வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நேற்று நடந்த குரூப் 4 எக்ஸாம்ல தனி வட்டியில கேட்கப்பட்ட கேள்வி, நம்ம 1000 சம் நடத்தணும் இல்ல, அதுல 509வது கேள்விங்க அப்படியே டைரக்டா கேட்டிருக்காங்க. எந்த சேஞ்சஸ்மே பண்ணல. இங்க பாருங்க, ரூபாய் 68,000க்கு 9 மாசத்துக்கு 16 2/3% வருட வட்டி விகிதத்தில் தனி வட்டியை காண்க. இங்க பாத்தீங்களா, அப்படியே நம்ம பாருங்க, வேல்யூஸ் எல்லாமே சேமா தான் இருக்கு. 509வது கேள்வியை நடத்தியிருந்தோம். அதற்கான வீடியோ லிங்க் கூட நான் கீழே கொடுக்குற டிஸ்கிரிப்ஷனில் தாராளமாக செக் பண்ணி பார்த்துங்க. எத்தனை பேர் இந்த கொஷினை கரெக்டாக அட்டன் பண்ணீங்க அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்றேங்க. நான் எப்படி போடலான்னு பார்க்கலாமா? முதல் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து ஒரு 68,000 ரூபாய் இருக்குது. அதை நீங்கள் 9 மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 16 2/3% வட்டியில வந்து ஒரு பேங்க்ல போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வட்டி கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு ஒரு ஷார்ட்கட் தெரியும். என்னன்னா வருஷத்துல கொடுத்திருந்தா அசலு, அதுக்கப்புறம் பர்சன்டேஜ், ஆண்டு, இந்த மூணுத்தையும் பெருக்கலாம். ஆனா பெருக்கணும்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணும். இதான் உங்களுக்கு ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துருப்பேன். கரெக்டா? நமக்கு அசல் 68,000 இருக்குது. ஓகே, இந்த 68,000 கூட நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல பர்சன்டேஜை பெருக்கணும். ஆனா நமக்கு பர்சன்டேஜ் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா கலப்பு பின்னத்துல இருக்குது. கலப்பு பின்னத்துல இந்த கணக்குல எந்த கணக்குமே போட முடியாது. அதை நம்ம பின்னமா மாத்தணும். எப்படி மாத்தலாம்? அங்க பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, 16 2/3. ஸோ இங்க என்ன பண்ணணும், கீழே இருக்கிற 3 சைட்ல இருக்கிற 16 கூட பெருகணும். ஸோ 16 3 வந்து பார்த்தீங்கன்னா 48 அப்படின்னு கிடைக்கும். இந்த 48 இங்க பக்கத்தில் இருக்க 2 அதான் கூட கூட்டணும். அப்படி கூட்டினா 50 வகுத்தல் 3% மாறிடும். சரிங்களா? அப்ப நான் கலப்பு பின்னத்தை பின்னமா மாத்திட்டேன், 50/3. ஸோ இது அப்படியே என்ன பண்ணிக்கலாம், இங்க போட்டுக்கலாம் 50/3. சரிங்களா? இது கூடவே ஆண்டை பெருகணும். ஆண்டு கொடுத்துருக்காங்களா கேட்டா இல்லைங்க, 9 மாசம் தான் கொடுத்துருக்காங்க. மாசத்தை வச்சுக்கிட்டு நம்மளால கணக்கு போட முடியாது. அப்ப நான் 9 மாசத்தை என்னவா பண்ணணும் அப்படின்னு கேட்டா ஆண்டா மாத்தணும். அது எப்படி சார் 9 மாசத்தை ஆண்டா மாத்தத்துனா 9 மேல வச்சுக்கோங்க, கீழே ஜஸ்ட் 12 வகுத்துருங்க, முடிஞ்சிருச்சு. ஸோ ஒரு மாசத்தை நீங்க வருஷமா மாத்தனா 12 வகுக்கணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்போ அசல் 68,000 இருக்கு, பர்சன்டேஜ் 50/3 இருக்குது. அதுக்கப்புறம் ஆண்டா மாத்தியாச்சு 9/12. ஸோ இப்போ நீங்க மூணுத்தையும் தாராளமா பெருகலாம். அப்படி பெருகணும்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணும் இருக்குது, பண்ணிட்டேன். இல்லைன்னா புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். பண்ணியாச்சா? இப்போ தாராளமா பெருக்குங்க.
ஓர் 3 3 3 3 9, அதுக்கப்புறம் ஓர் 3 3 4 3 12. ரைட்டு. நெக்ஸ்ட் என்ன பண்றேங்க பாருங்க, 4ல பாதி 2. அதுக்கப்புறம் என்ன பண்றேன், 6800க்கு அதுல பாதி 3400 அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்ட். மறுபடியும் இங்க பாருங்க, 2ல பாதி 1. இப்போ நீங்க 3400ல பாதி 1700 அப்படின்னு வரும். இங்க 1700 இருக்கு, இங்க 5 இருக்கு. ஸோ 1000, அதாவது 17 கூட 5 பேருக்குன்னா 85. அப்படியே ஒரு 2 ஜீரோ போட்டா 8500, அவ்வளோதாங்க. ஸோ ஜஸ்ட் அடிக்கிற ஒர்க்கு தான். 8500. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. எத்தனை பேர் இந்த ஷார்ட்கட் பயன்படுத்தி போட்டீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. ஏன்னா இது ஒரு டைரக்ட் கொஸ்டின். நீங்க கொடுக்கறத பார்த்து மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க, ஓ நான் திருக்காங்க போல இருக்கு அப்படின்னு. ரைட்டு. அதுக்கு அடுத்த கேள்விங்க. அடுத்த கேள்வி இது டைரக்டா கேட்கல, ஆனா நம்ம நடத்தியிருக்கோம், அதை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. என்னன்னா இங்க பாருங்களேன், ஒருவர் தன்னிடம் தன்னுடைய சாரி ஒருவர் தன்னுடைய 4 நண்பர்களுக்கு ஏ, பி, சி மற்றும் டி ஆகியோருக்கு தனது பேனாக்களை 1/3:1/4:1/5:1/6 ஆகிய விகிதங்களில் விநியோகிக்கிறார் எனில் அவர் வைத்திருக்க வேண்டிய பேனாக்களின் குறைந்தபட்ச எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் ரேஷியோல இந்த மாதிரி பின்னத்துல கொடுத்தா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சம் நடத்திருக்கோம். A by B is to B by C is to C by A அப்படின்னு கொடுத்திருந்தாலோ, அல்லது இங்க பாருங்க இன்னொரு கணக்கு நடத்திருந்தோம், 1:2:3 தலைகீழ் விகிதம். தலைகீழ்னா 1/1:1/2:1/3 சொல்லி போட சொல்லியிருக்கேன். கரெக்டா? நான் அதற்கான வீடியோ லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. ரேஷியோல நடத்திருப்போம். ஸோ நமக்கு ரேஷியோல பின்னம் கொடுத்து பிட்வீன்ல ரேஷியோக்கள் கொடுத்திருந்தா எப்படி போடணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். கரெக்டா? அதே ஃபார்மேட்ல போட்டுடலாமா? இங்க போட்டுருங்க, இடம் இல்லை, அதனால இந்த இடத்துல போட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, 1/3:1/4:1/5:1/6. ஸோ இப்போ 4 நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று, நீங்கள் எதை கண்டுபிடிக்கணுமோ அதை மறைச்சிக்கிட்டு மீதி நம்பரை பெருக்கி இங்கே போடுங்க. மறுபடியும் ரெண்டாவது இந்த கண்டுபிடிக்கணும்னா மீதி இருக்கிற நம்பரை பெருக்கி போடுங்க. அப்படி ஒரு ஷார்ட்கட் சொல்லியிருந்தேன். சிலருக்கு எல்சிஎம் எனக்கு எடுக்க தெரியும் ஈஸி அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு எல்சிஎம் எடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். நான் இந்த கணக்கு எல்லாமே ஈஸி, 3 4 5 6ன்னு சொன்னதால உங்களுக்கு எல்சிஎம் எடுத்து நான் சொல்றேன். ரெண்டு மெத்தட் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். கரெக்டா? ஸோ என்ன பண்ணிடுறேன், அந்த 3 4 அதுக்கப்புறம் வந்து 5 6. ஸோ எல்சிஎம் எடுக்க போறேன். எல்சிஎம்முக்கான தேரி என்ன?
எத்தனை நம்பர்ஸ்னா இருக்கட்டும், மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும் அப்படிதானே சொல்லியிருக்கேன். அப்படின்னும் போது நான் முதல் 3 வாய்ப்பாடு எடுத்துக்கிறேன். 3 வாய்ப்பாடு எடுத்து அங்கே பாருங்க, 1 3 3, 4 3 வாய்ப்பில் வராது அப்படியே இறக்கிறேன், 5 3 வாய்ப்பில் வராது அப்படியே இறக்கிறேன், 6 வந்து ஈர் 3 6ன்னு வரும். ஓகேவா? மறுபடியும் ஒரு டானாகத்தல் போட்டுறேன். நமக்கு 1 4 5 2ன்னு கிடைச்சிருக்கு. இந்த 4 நம்பரில் மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும். இங்கே 4 2ன்றது ரெண்டாயிரப்படில் வரும், அதனால் 2ன்னு போட்டுக்கிட்டு இங்கே பாருங்க 1 இறக்கிறேன். 4 வந்து ரெண்டாயிரப்படில் வரும், 2 2 4ன்னு. 5 ரெண்டாயிரப்படில் வராது அப்படியே வச்சுக்கிறேன். 2 வந்து 1 2 2ன்னு வந்துடும். அவ்வளோதான், இதுக்கு மேலே என்ன முடியாது. அப்போ என்ன பண்ணுங்க, கீழே இருக்கு பாருங்க, இந்த நம்பர்ஸை மட்டும் பெருக்குனா அதுதான் LCM. அப்போ 1 3 3 2 3 6, 1 5 5 2 5 10, 10 6 60 அப்படின்னு கிடைக்கும் LCM. இந்த 60 நீங்க என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு நம்பராக கூட பெருக்கிடுங்க. எப்படி இது பாருங்க, 1 / 3 இன்ட்டு 60, அதுக்கப்புறம் 1 / 4 இன்ட்டு 60, அங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, அதெல்லாம் அடிச்சுக்கிறேன். அப்புறம் 1 / 5 இன்ட்டு 60, 1 / 6 இன்ட்டு 60. சரிங்களா? அடிக்கலாமா? அடிங்க. இங்கே பாருங்க, 1 3 3 2 3 6 20ன்னு வரும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்பருக்கு 20ன்னு கிடைக்குது. நான் இந்த இடத்துல எழுதிக்கிறேன். புரியுதா பாருங்க. நெக்ஸ்ட்டு 4ல் பாதி 2, 60ல் பாதி 30, மறுபடியும் 2ல் பாதி 1, 30ல் பாதி 15ன்னு கிடைக்கும். அப்போ ரெண்டாவது நம்பர் 15. புரியுதுங்களா? மூணாவது இங்கே பாருங்க, 4 5 5 12 5 60. ஸோ 12 1 பாருங்கன்னா 12 தான் வரும். அப்படியே இந்த இடத்துல 12 அப்படின்னு போட்டுடுறேன் ரெண்டாவது நம்பர். சரியா? சாரி, மூணாவது நம்பர். ஓகேவா? அடுத்தது ஃபைனல் 1 6 6 1 6 6 10ன்னு வரும். கரெக்டா? ஸோ அப்படி என்ன ஆகுதுன்னா கடைசி நம்பர் 10 அப்படின்னு கிடைக்கும். இப்போ மேங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நீங்க உங்ககிட்ட ஒரு பேனாக்கெல்லாம் இருக்குதுங்க, குறிப்பிட்ட பேனா வச்சிருக்கீங்க. அந்த பேனாவை 4 நண்பர்களுக்கு நீங்க பிரிச்சு கொடுக்க போறீங்க. எப்படின்னா, ஏன்ற நம்பருக்கு 1/3, பின்ற நம்பருக்கு 1/4, சின்ற நம்பருக்கு 1/5, டின்ற நம்பருக்கு 1/6ன்ற ரேஷியோல பிரிச்சு கொடுக்க போறீங்க. அப்படின்னா உங்ககிட்ட எவ்வளவு பேனா இருக்கணும்னு கேட்குறாங்க. ஸோ மினிமம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் எவ்வளோ பேனா இருக்கணும்னு அர்த்தம். மொத்தம் நான் இப்போ ஏவுக்கு வந்து நான் 20 பேனா கொடுத்துருக்கேன், பிக்கு 15 பேனா கொடுத்துருக்கேன், சிக்கு 12 பேனா கொடுத்துருக்கேன், டிக்கு 10 பேனா கொடுத்துருக்கேன். புரியுதுங்களா? இதை மொத்தத்தையும் கூட்டுங்க, 20 15 12 10 கூட்டினா 57 அப்படின்னு வரும். அவ்வளோதான் ஆன்சர். 57 இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பாருங்க, எங்க பாரு, அது இருக்கு பாருங்க, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. எத்தனை பேர் இதை கரெக்டாக போட்டீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. பட் இந்த கொஸ்டின் டைரக்ட் கொஸ்டின் இல்லை, ஆனால் இந்த மாடலில் 2 சம் நம்ம நடத்தியிருக்கோம், அதை பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் அதை யோசித்து கரெக்டாக போட்டிங்களான்னு சொல்லுங்க. ஸோ 2 கணக்கு ஆயிடுச்சா? ஆக மொத்தம் இப்போ நான் 10 கணக்குகள் உங்களுக்கு வீடியோ போட்டாச்சு. அடுத்த வீடியோவில் இன்றைக்கே இன்னொரு 5 கணக்கு நம்ம கிளாஸ்லேருந்து வந்த கேள்வியை அடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிரித்து பிரித்து கொடுத்தா உங்களுக்கும் ஃபுல் வீடியோ பார்த்த மாதிரி இருக்க, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பார்க்குறோம்பா, ஓகே இதெல்லாம் வந்திருக்குப்பா அப்படின்னு நீங்களும் வெரிஃபை பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால தான் தனித்தனி வீடியோவாக போடுறேன். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.